நமது முத்தூஸ் மருத்துவமனை ஒரு எலும்பு மூட்டு சிகிச்சை மருத்துவமனையாக ஒரு 20 வருட காலமாக இந்த கோவை மண்டலத்தில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. நமது மருத்துவமனையில் தற்போது 4 பிரிவுகளாக, ஒன்று வந்து டிராமா என்று சொல்லக்கூடிய எலும்பு முறிவு மட்டும் செய்யக்கூடிய ஒரு பிரிவு, அப்புறம் நீ ரீப்ளேஸ்மெண்ட் ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணக்கூடிய ஆர்த்ரோபிளாஸ்டிக் சொல்லக்கூடிய ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் ஆர்த்ரோஸ்கோபி அண்ட் ஸ்போர்ட்ஸ் மெடிசன் சொல்லக்கூடிய கீஹோல் சர்ஜரி மூலமா ஷோல்டர் அண்ட் நீல இருக்கக்கூடிய லிகமெண்ட்டை ரிப்பேர் பண்றது கீஹோல் சர்ஜரிஸ், அப்புறம் ஸ்பைன் தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய சரி பண்ணக்கூடிய டிவிஷன். இந்த மாதிரி 4 டிவிஷனாக பிரிச்சிருக்கோம். நம்ம இப்போ சிங்காநல்லூர் ஹாஸ்பிட்டல் மட்டும் 18 டாக்டர் ஆர்த்தோ டாக்டர் இருக்காங்க. 18 பேருமே 4 டிவிஷனாக பிரிஞ்சு செயல்பட்டு இருக்கோம். இதுல அந்த நுணுக்கமா ஏன் இந்த 4 டிவிஷனா பிரிச்சதுக்கு காரணம் என்னன்னா, ஒன்று வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டை தனியா பிரிக்கும் போது அவங்க நுணுக்கமா ஒன்றை மட்டும் பண்ணும்போது அதுல ஃபோக்கஸ்ட் ஆயிடுவாங்க. இப்போ வந்து ஸ்பெஷாலிட்டி ஆகி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஆகி சப் ஸ்பெஷாலிட்டி மாதிரி வந்துருச்சு. இது வந்து டாக்டர் வந்து ஸ்பெஷாலிட்டின்னு பிரிப்பாங்க, சூப்பர் ஸ்பெஷாலிட்டின்னு பிரிப்பாங்க. இப்போ சப் ஸ்பெஷாலிட்டி ஆர்த்தோக்குள்ளேயே 4 பிரிவு அது மாதிரி வந்துருச்சு. ஒன்று. செகண்ட் வந்து நம்ம முத்தூஸ் மருத்துவமனை வந்து இப்போ இங்கே சிங்காநல்லூர்ல வந்து எலும்புமுறிவுக்கு 10 லட்சம் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். ட்ராமா அந்த ஃப்ராக்சர் சர்ஜரிஸ் வந்து ஒரு 5 லட்சத்துக்கு மேலே பண்ணியிருக்கோம். நீ ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 9100 நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் ஒரு 3000 கேஸ் பண்ணியிருக்கோம். ஸ்பைனில் பார்த்தீங்கன்னா 3000 கேஸ் பண்ணியிருக்கோம். இவ்வளோ சர்ஜரிஸ் பண்ணியிருந்தா கூட சர்ஜரி இல்லாமல் சரி பண்ணக்கூடிய ரொம்ப சரி ஒரு மூட்டு ப்ராப்ளத்தையோ இல்லை தண்டுவடத்தில் கழுத்து வலி இடுப்பு வலியவோ சர்ஜரி இல்லாமல் சரி பண்ணக்கூடியதுக்கு நம்ம ஹாஸ்பிட்டலில் ரொம்ப அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஸோ நம்மளோட பேஷனே பார்த்தீங்கன்னா வலின்னு வர்றவங்களை ஒரு நீ பெயின் வந்தாங்கன்னா ஸ்டேஜ் 1, 2, 3 தேய்மானத்தோட ஆரம்ப கட்டத்தில் வரக்கூடிய ஸ்டேஜ் 1, 2, 3க்கு வந்து சர்ஜரி இல்லாமல் முழுசா சரி பண்றதுக்கு இப்போ நிறைய ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு. ஸ்டேஜ் 4ல தான் அந்த 4வது கட்ட தேய்மானத்துல எலும்பு எலும்போட உரசும் போதே மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்றோம். அதுக்கு முன்னாடி இருக்க 3 ஸ்டேஜுமே சர்ஜரி இல்லாம கம்ப்ளீட்டா சரி பண்றதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு. அதுல உதாரணமா சொல்ல சொன்னா பிஆர்பி பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மான்னு சொல்லக்கூடிய சிகிச்சை வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் ஹையஸ்டா பண்ணியிருக்கோம். லாஸ்ட் இயர்ல மட்டும் 1800 பேஷண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து ஸ்டெம் செல் தெரப்பி கோயம்புத்தூர்ல எங்கேயுமே இல்லை. இது வரைக்கும் 300 ஸ்டெம் செல் தெரப்பி நம்ம ஹாஸ்பிட்டலில் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டெம் செல் தெரப்பி பிஆர்பி பண்ண பேஷண்ட்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே ரெக்கவரி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வலியே இருக்காது. இதை தாண்டி ஆர்எஃப் கூல்டு ஆர்எஃப் சொல்லக்கூடிய ரேடியோ ஃப்ரீக்வன்சி மூலமா நியூரோ மாடுலேஷன் பண்ணி அந்த நீ பெயினை சரி பண்ணக்கூடிய சிகிச்சை, அது பேர் ஆர்எஃப் ரேடியோ ஃப்ரீக்வன்சி. இது வந்து மூட்டு வலி, தோள்பட்டை வலி, பேக் பெயின், நெக் பெயின் எல்லாத்துக்குமே இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். எங்க பாடியில பெயின் இருந்தாலும் இதை கொடுக்கலாம். உதாரணத்துக்கு கேன்சர், ஒருத்தர் ஸ்டொமக்ல வந்து கேன்சர் இருக்கு. அந்த கேன்சர்னால பயங்கர வலியில அவதிப்படுறாரு. அந்த கேன்சர் வந்து ஸ்டேஜ் 4 காப்பாற்ற முடியாதுன்னு சொல்றாங்க, ஆப்ரேஷன் பண்ண முடியாது, கீமோதெரப்பி ரேடியோ தெரப்பி மட்டும் தான் கொடுக்க முடியும், அதுவும் எவ்வளவு லைஃப் இருக்குன்னு சொல்ல முடியாதுங்கிறாங்க. அந்த ஸ்டேஜ்ல அவங்களோட ஒரே ஒரு சஃபரிங் வந்து பெயின் மட்டும்தான் இருக்கும். அந்த பெயினை குறைக்கிறதுக்கு இந்த ஆர்எஃப் ஆல முடியும். ஒரு பேஷண்ட் வந்து ஸ்டொமக் கேன்சரு டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு, பயங்கர தீராத வலி, அவர் தூங்கி 3 மாசம் ஆச்சு, டே நைட்டா வலியில சஃபர் பண்றாரு. அவருக்கு வந்து அந்த ஸ்பிளாங்க்னிக் நர்வ் குடிக்கிற நர்வ்ல ஆர்எஃப் பண்ணி கம்ப்ளீட்டா பெயின் நிப்பாட்டிட்டோம்.
கிட்டத்தட்ட 2 வருஷமா பெயினே இல்லை, ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அவர் எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் வலி இல்லாம இருக்கிறதே ஒரு நிவாரணம், பெயின் ரிலீஃப் கிடைக்கிறது. அந்த சஃபரிங்ல இருந்து விடுபட்டுறாங்க. அந்த வலியும் வேதனையும் அவங்கவுங்களுக்கு வந்தா தான் தெரியும் எவ்வளவு கஷ்டமா இருக்குங்கிறது. ஸோ அந்த வலியை நிப்பாட்டுறதே முதற்கணமா நம்ம சிங்காநல்லூர் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் சுதாகரனும் அங்க டாக்டர் செந்தில் பிரகாசன் சரணம்பட்டில் இருக்காங்க. இந்த 2 டாக்டருமே இந்த பெயின் டிபார்ட்மெண்ட்டுக்கு டபுள் ஃபெல்லோஷிப் முடிச்சுட்டு இங்க ஒரு அந்த பெயின் மேனேஜ்மெண்ட் தனியாக டிபார்ட்மெண்ட் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த பெயின் அந்த சர்ஜரி இல்லாம சரி பண்றதை, எஸ்பெஷலி தண்டுவடத்துல வரக்கூடிய கழுத்துல இருக்க டிஸ்க் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, கழுத்துல டிஸ்க் விலகி நெக் பெயின் வரும், அது வந்து தோள்பட்டை வரைக்கும் வரும், அது நரம்பு அழுத்தும் போது கைக்கு வரும். நிறைய பேர் சஃபர் பண்ணுவாங்க கழுத்து வலியால. நிறைய பேர் பெல்ட் எல்லாம் போட்டு பார்த்துருப்பீங்க, செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் சொல்லுவாங்க. இந்த செர்விக்கல் டிஸ்க்னால வரக்கூடிய தேய்மானம், கழுத்து வலி, தோள்பட்டை வலி, கை வலி வந்து முழுசாவே இன்ஜெக்ஷன்ல சரி பண்ணிடலாம். 100 பேஷண்ட் வந்தாங்கன்னா 99% இன்ஜெக்ஷன்ல சரியாயிடுவாங்க, ஆப்ரேஷனே அவசியப்படாது. அதே மாதிரி இடுப்பு வலி, இடுப்பு வலியில பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்க் வந்து பல்ஜ் ஆகும்போது இடுப்புல வலி வரும், அது நரம்பு அழுத்தும் போது கால் வலி வரும், சயாட்டிக்கான்னு சொல்லுவோம். இதுக்கு அடுத்து தேயும் போது அந்த எலும்பு நகர ஆரம்பிக்கும். அது சிங்கிள் லெவல்ல இருக்கலாம், மல்டி லெவலா இருக்கலாம். இந்த மாதிரி டிஸ்க் தேய்மானத்தினாலையும் டிஸ்க் பல்ஜினாலையும் வரக்கூடிய வலி எல்லாத்தையுமே 99% இன்ஜெக்ஷன்லேயே சரி பண்ணிடலாம். அது சர்ஜரியே தேவைப்படாது. கடைசி ஸ்டேஜ் அந்த எலும்பு நகர்ந்தாலோ இல்ல லைசிஸ் லிஸ்தசிஸ் சொல்லுவோம், அந்த எலும்பு வந்து கிரேட் 1 கிரேட் 2 லிசிஸ் வந்து நகர்ந்தா மட்டும்தான் சர்ஜரி. அது கம்ப்ரெஷன் பண்ணி அந்த நரம்பு செயல் இழந்தாலோ நரம்போட உணர்ச்சியோ செயல் இழந்தா மட்டும்தான் சர்ஜரி. மீதி எல்லாமே இன்ஜெக்ஷன்லேயே சரி பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இங்கே நம்ம ஆர்த்தோல வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக கொடுத்து சர்ஜரி இல்லாமையும் சரி பண்ணுறதுக்கான தனி டிபார்ட்மெண்ட் வச்சு அது இன்ஜெக்ஷன் மூலமா சரி பண்ணுறது கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 2 லட்சம் பேர் பண்ணியிருப்போம் பாஸ்ட் 5 இயர்ஸ்ல. இந்த நீ பெயின், முட்டி வலி இருக்கு இல்லையா, முட்டி வலிக்கு வந்து ஆப்ரேஷன் இல்லாம, நீ ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாம, ஆர்த்ரோஸ்கோபிக் லிகமெண்ட் ரிப்பேர் இல்லாம, சர்ஜரியே இல்லாம கிட்டத்தட்ட போன வருஷம் மட்டும் 2000 பேர் சரி பண்ணியிருக்கோம் போன வருஷத்துல மட்டுமே. ஸோ இந்த மாதிரி அந்த நிறைய அட்வான்ஸாக வரக்கூடிய டெக்னாலஜியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அதுவும் காஸ்ட் எஃபெக்டிவாகவும் எல்லா மக்களும் அஃபோர்ட் பண்ற மாதிரி கொண்டு போறது தான் எங்களோட விஷனே, நம்மளோட ஹாஸ்பிட்டலோட விஷன். ஸோ நம்ம இதை தொடர்ந்து நம்ம சரணம்பட்டியில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், அங்கே cardiology department, neurology department, ICU. கார்டியாலஜியில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 2000 ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணியிருக்கோம். அப்புறம் இது இருக்கு, நம்ம நியூராலஜி டிபார்ட்மெண்ட் இருக்கு, எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் இருக்கு, ஜென்ரல் மெடிசன் டிபார்ட்மெண்ட் இருக்கு, ஜெனரல் சர்ஜரி, லேப்ராஸ்கோபி இருக்கு, எண்டாஸ்கோபி, இது மாதிரி ஒரு multi speciality hospital with ortho செட்டப்போட இருக்கு. அதை தொடர்ந்து நம்மளோட அடுத்த கிளையை வந்து சூலூர்ல ஆரம்பிச்சோம். இது காரணம் என்னன்னா, சூலூர்ல ஆரம்பிச்சதோட அர்த்தம் என்னன்னா, நம்ம அந்த ஏரியால இருக்க மக்கள் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளத்துக்காக இங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் திருப்பி ஃபாலோ பண்றதுக்கு பிசியோதெரப்பி வர வேண்டியிருக்கு, 5 நாள் வர வேண்டியிருக்கு, எக்ஸசைஸ் பண்ண வர வேண்டியிருக்கு. ஒவ்வொருத்தரும் அங்கிருந்து வரும்போது அவங்க ஒரு 1 டே செலவாயிருது. ஸோ பிசியோதெரப்பி அங்கேயே ஃபாலோ பண்ணிக்கிறாங்க, அங்கேயே இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்க, மற்ற ட்ரீட்மெண்ட்லாம் அங்கேயே பார்த்துக்கிறதுனால அவங்களுக்கு வந்து டிராவல் மிச்சமாகுது, க்ரௌடு கம்மியாகுது, சிட்டிக்குள்ள வர்ற க்ரௌடு குறைஞ்சிரும். ஸோ ஒரு தடவை வந்து இங்க என்ன டெசிஷன் எழுதிட்டு சூலூர்லேயே ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. அப்புறம் மலுமிச்சம்பட்டிலையும் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ நம்ம கோயம்புத்தூர்ல 4 கிளையா நம்ம முத்தூஸ் மருத்துவமனை இயங்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து அங்கங்க ரீஜனலா இருக்க மக்களுக்கு பலன் பெறும் வகையிலையும் இந்த உலகத்தர சிகிச்சை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற காத்த நம்ம டாக்டரோட இன்டென்சிவ் ட்ரைனிங் நடக்குது. நம்மளோட கிளைகளை அங்கங்க திறந்துட்டு இருக்கோம். நம்ம ஒரே இடத்துல வச்சு அங்கங்க இருந்து எல்லாத்தையும் வர வச்சா அவங்கள அலைய வைக்கிற மாதிரி இருக்கும்.
இது நம்ம அவங்கள தேடி போன மாதிரி இருக்கும்.
பொதுவாக மருந்து மட்டும் பொள்ளாச்சியில நிறைய பேர் வர்றாங்க.
அதாவது நம்ம மூட்டு வலி அதை மட்டும் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா, மூட்டு வலியில பார்த்தீங்கன்னா நீ தேய்மானத்தால மூட்டு வலி ஆரம்பிக்குது, ஸ்டேஜ் 1, கொஞ்சம் அதிகமாக ஸ்டேஜ் 2, இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஸ்டேஜ் 3, முழுசா தேயிறப்ப ஸ்டேஜ் 4. இந்த முழுசா தேஞ்சு கால் வளைஞ்சப்ப வந்து நீ ரீப்ளேஸ்மெண்ட் தேவைப்படுது. மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய தேய்மானத்துக்கு முழு நிவாரணங்கிறது அந்த லைனிங் மட்டும் மாற்றக்கூடிய நீ ரீப்ளேஸ்மெண்ட். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஜ் 1, 2, 3ல இருக்கவங்களுக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தேவையில்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். செகண்ட் வந்து அப்போ அவங்க எப்படி பெயின் குறைக்கிறது? பெயின் கில்லர் மாத்திரை சாப்பிட்டா வயிறு அல்சர் ஆயிரும், சைட் எஃபெக்ட் வந்துடும், அலர்ஜி ஆயிரும், கிட்னி பாதிக்கலாம். பெயின் கில்லர் மாத்திரை ரொம்ப சாப்பிட முடியாது. ஸ்டீராய்டு ஊசியும் போடக்கூடாது. அதே மாதிரி மூட்டுக்குள்ள ஸ்டீராய்டு ஊசி போடக்கூடாது. ஸ்டீராய்டு ஊசி போடும்போது அப்ப தற்காலிக நிவாரணம் கிடைக்கும், நிரந்தரமா கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷன்ல வலி மாத்திரையோ ஸ்டீராய்டோ இல்லாம ஆப்ரேஷனும் இல்லாம அதை இயற்கை முறையில அந்த நீ பெயினை சரி பண்றத ரீஜெனரேட்டிவ் தெரப்பி. அது பேர் ரீஜெனரேட்டிவ் தெரப்பி. அந்த ரீஜெனரேஷன் என்னன்னா, அந்த ரெண்டு எலும்புக்கு நடுவில் குருத்தெலும்பு இருக்கு. அந்த குருத்தெலும்பு வந்து காயமாய் காயமாய் தேயுது. அது திருப்பி ஒரிஜினல் லேயர் ஃபார்மாக வைக்கிறத ரீஜெனரேஷன். ஒரிஜினலா அந்த கார்ட்லேஜை உருவாக்குறத ரீஜெனரேஷன். அதுலதான் நம்ம ஹாஸ்பிட்டல் இப்ப அந்த பிஆர்பி மூலமும் ஸ்டெம் செல் தெரப்பி மூலம் ரீஜெனரேட்டிவ் தெரப்பி கொடுத்து நான் லாஸ்ட் சொன்ன மாதிரி ஒரு 1800 பேஷண்ட் பிஆர்பினாலையும் 300 பேஷண்ட் ஸ்டெம் செல் தெரப்பினாலையும் பலன் அடைஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு நம்ம இப்ப இருக்க காலகட்டத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்மணிகளுக்கும் 2/3, ஒரு 3 பேர் இருந்தாங்கன்னா 2 பேர் கட்டாயம் முட்டி வலி வந்துடும். 2 பேர், 3ல 2 பேர். 60 வயசு ஆயிடுச்சுன்னா நீங்க சர்வே எடுத்து பார்த்தோம் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்திலே 2/3 பாப்புலேஷன் நீ பெயின் இருக்கு, முட்டி வலி இருக்கு, தேய்மானம் ஆயிருக்கு, வேற வேற ஸ்டேஜ்ல இருக்கு. அவங்க என்ன செய்வாங்க? மூட்டு இல்லாம ஒரு எட்டு கூட நடக்க முடியாது, ஏற முடியாது, இறங்க முடியாது, உட்காந்தா எந்திரிக்க முடியாது, ரொம்ப தூரம் வாக்கிங் போக முடியாது, வெயிட் தூக்கி நடக்க முடியாது, பஸ் ஏற முடியாது, ஏறி இறங்க முடியாது, ஒரு கோயிலுக்கு கூட போக முடியாது, காலை மடக்கி உட்கார முடியாது, சமணம் போட முடியாது, பல கஷ்டம். நம்ம மூட்டு இல்லாம எதுவுமே நடக்காது. ஸோ இந்த மூட்டோட ரொம்ப முக்கியமான அந்த மூட்டு தேய்மானம் ஆகிறப்ப அந்த வலி வேதனை வர்றப்ப அவங்க அப்படியே முடங்கிடுவாங்க. வாக்கிங் போறதை ஸ்லோ பண்ணிடுவாங்க, வெயிட் ஏறிடும், அவங்களோட ஆக்டிவிட்டியே குறைஞ்சிரும், எல்லா வேலையும் செய்யாம அப்படியே ஸ்டாக்னெட் ஆயிடுவாங்க. அதனால எலும்பு பலகீனமாகும், தசைகள் பலவீனமாகும், எல்லா சர்க்குலேஷனே ஸ்லோ ஆயிரும். ஸோ இந்த வலி நிவாரணம் கொடுக்கறதுனால கம்ப்ளீட்டா நார்மல் ஆயிடுவாங்க. அது எஸ்பெஷலி ஃபீமேல்ஸ் வந்து அந்த சர்ஜரினாலே பயப்படுவாங்க. அதுக்கு ஒரு வரப்பிரசாதம் வந்தது தான் இது. ஆல்மோஸ்ட் சர்ஜரியே தேவைப்படாது 3 ஸ்டேஜ் வரைக்கும். லாஸ்ட் ஸ்டேஜ் மட்டும் தான் நீ ரீப்ளேஸ்மெண்ட். 3 ஸ்டேஜஸ் வந்து கம்ப்ளீட்டா சரியாயிருவாங்க. 2024 வரைக்கும் இந்த மாதிரி முழுசா மூட்டை சரி பண்ணலாம்னு சொல்ல முடியாது. ஆனா
எந்த ஏஜ் வரைக்கும் சார் நம்ம பண்ணலாம்?
knee replacement,
இல்லை சார்,
injection யாருக்கு வேணாலும் பண்ணலாம், அதுக்கு வயசு வரமே கிடையாது. பிஆர்பிங்கிறது அவங்களோட ரத்தத்துல இருந்து எடுத்து போடுறது. அவங்க ரத்தத்துல இருக்கக்கூடிய பிளாட்லெட் பிளாஸ்மாவை எடுத்து மூட்டுக்குள்ள போடும்போது அது ஹீல் ஆயிடும். அதான் பிஆர்பி.